இருபதாயிரம் கோடி ரூபாய் வியாபாரத்துக்கு எடப்பாடி ஒத்துக்கொண்டார்.
ம்.
என்னை எப்படியா முதலமைச்சர் ஆக்கிரு, vijay கொண்டு சேர்த்திரு, திருமா கொண்டு சேர்த்திரு, எல்லாத்தையும் கொண்டு சேர்த்துனீன்னா நீ லாட்டரியை உனக்கு இருபதாயிரம் கோடி.
ஓ! ம்.
இந்த நாட்டில் பள்ளிக்கூடம் பூரா சாராய வியாபாரி நடத்துகிறான்.
ம்.
சாராய வியாபாரி பள்ளிக்கூட தந்தை ஆயிட்டான். அரசு சாராயம் வித்துட்டு இருக்கு. டாஸ்மார்க் பூரா யார் நடத்துகிறா? தனியார் நடத்த வேண்டிய சாராய கடை யார் நடத்துகிறா? அரசு நடத்துது.
ம். ம்.
இந்த நாடு மட்டமான கேவலமான சுயமரியாதை இல்லை நாடா போச்சு.
எடப்பாடி அவர்கள் ஒத்துக்கிட்டாரு சரி. விஜய்யோடைய நிலைப்பாடு என்னவா இருக்கு?
விஜயுடைய நிலைப்பாடு, அர்ஜுன் ரெட்டி எதை சொன்னாலும் vijay கேட்பார்.
ஏன் அப்படி?
ஏன்னா அவருடைய நிலைமை அப்படிதான். ஏன்னா மாநாடு செலவு இன்னும் பல மாநாடுகளும் செலவு பண்ணுவார்.
ம். மாநாடுக்கு செலவு பண்ணதுனாலயா?
இரநூறு ஐம்பது நீங்கள் கூட்டணி திமுக அண்ணா திமுக கூட்டணியில் ஒரு vijay vijay நாற்பத்தி ஒரு சீட்டு வாங்கி இருபத்தி ஒம்பது எம்எல்ஏ ஜெயிச்சாங்கல்ல, இதே வேலையை அர்ஜுன் ரெட்டியால் செய்ய முடியும்.
ம். ம்.
விஜயை சட்டசபையில் பிரதான எதிர்க்கட்சி தலைவர் ஆக்க முடியும்.
ம். ம்.
ஒரு இருபத்தஞ்சி எம்எல்ஏ ஜெயிக்க வைக்கிறதுக்கு தொகுதிக்கு பத்து கோடி ரூபா செலவு பண்ண முடியும்.
ம்.
ஏறக்குறைய இருபத்தஞ்சு எம்எல்ஏனா தொகுதிக்கு ஒரு பத்து முதல் இருபது கோடி ரூபா அவரால் செலவு பண்ண முடியும்.
ம். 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 ம்.
ஒரு ஆயிரம் கோடி ரூபாய் எடுத்து விஜய்க்கு செலவு பண்ண முடியும்.
ம்.
அப்போது விஜய்க்கு யார் வேணும்? அர்ஜுன் ரெட்டி தான் வேணும்.